Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. A very happy Thanksgiving. எல்லாருக்கும் thanks giving நாள் வாழ்த்துகள். இந்த நாளை நம்ம thanks giving நாளாக அமெரிக்க தேசத்தில் நம்ம கொண்டாட தேவன் கொடுத்த இந்த நாளுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூறாம் சங்கீதம் நாலாவது வசனம். சங்கீதம் நூறு நான்காவது வசனம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். Praise the Lord. Hallelujah. இந்த சங்கீதம் சங்கீதம் நூறு வந்து ஒரு ஸ்தோத்திர சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. Psalm of Thanksgiving. இந்த சங்கீதத்தை அநேக நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம், இல்லைன்னா கூட பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஐந்தே ஐந்து வசனங்கள் தான் இந்த சங்கீதத்தில் இருக்குது. இந்த சங்கீதத்தை நான் ஒரு விஷயம் நான் வாசிக்கிறேன். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமேன், ஹல்லேலூயா. எவ்வளோ அருமையான ஒரு சங்கீதம் இல்லையா? ஐந்து வசனங்கள் தான் இந்த சங்கீதத்தில் இருக்குது. ஆனால் அந்த ஐந்து வசனங்களும் நம்ம ஈஸியாக எளிதாக நம்ம மனப்பாடம் பண்ணிக்கொள்ள முடியும். ஆண்டவரை நம்ம ஸ்தோத்திரிக்கிற thanks giving நாளில கர்த்தருடைய வாசல்களில் நம்ம எப்படி வரணும்? துதியோடு வரணும். Thanks கிவிங்கோட நம்ம வர வேண்டும். நன்றியோடு தேவ சமூகத்தில் நாம் வர வேண்டும். ஆண்டவர் நம்மளுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டோடைய thanks giving நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார். அதற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆமேன். எத்தனையோ பேர் இந்த தேச இந்த நாட்களிலே மரித்து போனாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பங்களை கொடுத்திருக்கிறார், நல்ல வசதிகளை கொடுத்திருக்கிறார், வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், சுகத்தை பலத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாமா? இன்னைக்கு சபை கூடி சபை கூடுதல் இருக்குமானால் நீங்கள் சபை கூடுதலுக்கு போங்க. இல்லைன்னா ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நம்ம இவ்வளோதான் ஃபீஸ்டிங் அது இதுன்னெல்லாம் இருந்தால் கூட கொஞ்ச நேரமாவது நம்ம என்ன செய்யலாம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நம்முடைய காரியங்களை செய்ய நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்த ஆண்டவருடைய பெரிய கிருபை. இந்த அடுத்த வசனத்துல நம்ம வாசிக்கிறது போல, கர்த்தர் நல்லவர், நம்ம ஏன் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? ஏன்னா அவர் நல்லவர். நம்ம பூமியில நிறைய நல்லவங்களை பார்த்துருப்போம். நிறைய பேரை நம்ம சொல்லலாம், இவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க நல்லவங்க, இவங்க எனக்கு இப்படி பண்ணாங்க, அவங்க எனக்கு அப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எல்லா மனிதர்களுடைய நன்மைகளையும் கூட்டி சேர்த்தா கூட ஆண்டவருடைய ஒன் பர்சன்ட் கூட அதெல்லாம் கிட்ட நிகரே ஆகாது. அப்படிதானே? இன்னைக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க, இன்னொரு சீசன்ல வேற மாதிரி மாறிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் மாறவில்லையே. ஆண்டவர் நல்லவராக இருக்கிறாரே. ஆண்டவர் எப்போதும் நல்லவராக இருக்கிறாரே. அதற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? அவருடைய கிருபை என்றென்றைக்கும் இருக்கிறதே. அந்த அன்னைக்கு நம்ம நிர்மூலமாகாம இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தருடைய கிருபை அல்லவா? அந்த கர்த்தருடைய கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாமா? அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கிறது. ஹல்லேலூயா. உண்மைனா என்ன, சத்தியம்னா என்னன்னு சொல்லி நம்ம அறிந்து கொண்டோம். அவருடைய உண்மையானது தலைமுறை தலைமுறைக்கும் அது அப்படியே சத்தியமா இருக்கிறது. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை மீட்டெடுத்ததற்காய், கர்த்தர் நமக்காக இந்த பூமியில இறங்கி வந்து எத்தனை பாடுகளை பட்டு நம்மளை மீட்டெடுத்தார். நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ரட்சிப்பு எத்தனை விலையேற பெற்றதா இருக்குது. ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகள், நம்ம நம்மளுடைய லைஃப் எல்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு டென் இயர்ஸ் பேக் நம்ம லைஃப்பையும் இன்னைக்கு இருக்கிற லைஃப்பையும் யோசித்து கம்பேர் பண்ணும்போது ஆண்டவர் நம்மளை எத்தனையோ ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். கார் இல்லாத நாட்களை யோசித்து பாருங்க, பஸ்ஸில் ட்ரெயினில் போன நாட்களை யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு வாகன வசதிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல குடும்பங்களை கொடுத்திருக்கிறார், உறவுகளை கொடுத்திருக்கிறார், நண்பர்களை கொடுத்திருக்கிறார், சபையை கொடுத்திருக்கிறார், சபையின் பிள்ளைகளுடைய ஐக்கியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், விதவிதமான உணவுப் பொருட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், விதவிதமான ஆடைகள் எல்லாம் தேவன் கொடுத்தது. ஹல்லேலூயா, ஆமென். அண்ட் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருக்கும்போது மனிதர்களோ இல்லை பொருட்களுடைய வேல்யூ, அவங்களுடைய வேல்யூ வந்து நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அது இல்லாத போது நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக தெரியுது. நிறையா நேரம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நம்ம டேப்பை திறந்த உடனே என்ன வருது? சூடாக தண்ணி வருது. இன்றைக்கி நம்ம குளிராக இருக்குது, அவ்வளோ ஒரு கோல்டு டேஸில் நம்ம இப்போ இருக்கிறோம். அப்போது நம்மளுக்கு வந்து டேப்பை திறந்த உடனே அந்த ஹாட் வாட்டர் அது எப்படி இருக்குது? அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி உங்களுக்கு டேப்பை திறக்கிறீங்க, ஹாட் வாட்டர் வரல, அப்படி பச்சை தண்ணி குளிர்ந்த தண்ணியாக வருது. இமீடியட்டாக உங்கள் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்? யோசித்து பாருங்கள். நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்கலாம். என்ன என்ன நம்ம சொல்லுவோம்? ஐயோ இவ்வளோ குளிராக இருக்குதே, ஐயோ என்னோடய பாய்லர் ஒர்க் ஆகலையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம்? புலம்ப ஆரம்பிக்கிறோம், முறையிட ஆரம்பிக்கிறோம். நான் எப்படி குளிப்பேன், நான் எப்படி சர்ச்சுக்கு போவேன், ஐயோ இன்னைக்கு எல்லாரும் வருவாங்களே, நிறைய பிளான் இருக்குதே, நான் எப்படி சமைப்பேன், இந்த குளிர்ந்த தண்ணியில் நான் எப்படி சமைப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி நம்ம முறையிட ஆரம்பிக்கிறோம். ஆனால் இத்தனை மாதமாக வருஷமாக அந்த டேப்லேருந்து ஹாட் வாட்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
நம்ம என்னைக்காவது அதுக்கு thank பண்ணியிருக்கிறோமா? ஆண்டவரே நல்ல ஒரு ஹாட்டாக வாட்டர் கொடுக்குறீங்களே, நல்லா ஹாட் ஷவர் ஹாட் பாத் என்னால் எடுக்க முடியுது, நன்றி ஆண்டவரே அப்படின்னு நம்ம thank பண்ணியிருக்கிறோமா? இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் நல்லா ஒர்க் ஆகுது, நம்ம thank பண்ணுறோமா? வாஷர் ட்ரையர் ஒர்க் ஆகுது, டிஷ் வாஷர் ஒர்க் ஆகுது, எல்லா வசதிகள், கார் ஒர்க் ஆகுது. ஒர்க் ஆகாமல் போகும்போது ஐயோ நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், நம்மளுக்கு மனிதர்களும் சரி பொருட்களும் சரி இருக்கும்போது அதனுடைய அருமை நமக்கு என்ன செய்யலை தெரியறதே கிடையாது. இல்லாமல் போகும்போது நம்ம அது குறித்து நம்ம ரொம்ப யோசிக்கிறோம். நீ ஏன் நம்ம ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணக்கூடாது? இருக்கிற எல்லாத்துக்காக நம்ம ஏன் thank பண்ணக்கூடாது? ஆமென். ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல ஒரு வீடு கொடுத்துருக்கிறார். ஒருவேளை சின்ன வீடாக இருக்கலாம், கார் கொடுத்துருக்குறாங்க, ஒருவேளை சின்ன காராக இருக்கலாம், பழைய காராகவே கூட இருக்கலாம், பெரிய நல்ல ஒரு வசதியான கார் இல்லாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு கொடுத்துருக்கிறாரே ஆண்டவர் எனக்கு, அதற்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு தலைவலி வந்துச்சுன்னா நம்ம எப்படி இனிமேல் நன்றி சொல்லணும்னா, ஆண்டவரே எனக்கு வயிறு வலி பல்லு வலி எதுவுமே இல்லாமல் இது மட்டும்தானே இருக்குது, இதுவும் சரியாக போயிரும்பா, அப்படி நம்ம நன்றி சொல்ல நம்ம பற்றுக்கொள்ளணும். சில நேரத்தில் நம்ம ஆட்டிடியூடை நம்ம மாற்றிக்கிட்டோன்னா நம்ம நல்லா வாழ முடியும், நல்லா சந்தோஷமாக வாழ முடியும். அதனால தான் சொல்கிறாங்க, நம்ம தேங்க்ஃபுல்லாக நம்ம நம்ம ஆண்டு எப்போவுமே நன்றி உள்ள பிள்ளைகளாக நம்ம இருந்தோம்னாலே அது ஒரு ஜாய்ஃபுல் லைஃபாக இருக்கும். A thankful life is a joyful life. ஏன் தெரியுமா? நம்ம எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம், சந்தோஷமாகவே இருப்போம். ஆனால் எது இருந்தாலும் சிலருக்கு வந்து அந்த தேங்க்ஸே வராது. எது இல்லையோ அதையே யோசித்து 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 கவலைப்படுற ஒரு சுபாவம் அது என்ன பண்ணுது, நம்மளை அப்படியே ட்ரெயின் அவுட் ஆகுது. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்துக்காகவும் நல்லா ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இந்த thanks giving நாட்களில் மாத்திரம் இல்லை, நம்ம லைஃப்லேயே இந்த பிரின்சிபலை நம்ம எடுத்துக்கொள்வோம். இந்த ஆண்டு நாளில் ஆண்டவர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் வார்த்தைகளுக்காய் சங்கீதம் நூறு நாலு, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?